தூய ஃபாத்திமா அன்னை ஆலயத்தில் புத்தாண்டு விழா சிறப்பு வழிபாடு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் மிகவும் புகழ்பெற்ற தூய ஃபாத்திமா அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இரவு பதினொன்று முப்பது மணியளவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நன்றி வழிபாட்டை அடுத்து இரவு பனிரெண்டு மணிக்கு புத்தாண்டு சிறப்பு வழிபாடு நடந்தது. விருத்தாச்சலம் தூய ஃபாத்திமா அன்னை ஆலயத்தின் பங்கு தந்தை மரியே அந்தோணி தலைமையிலும் சிறப்பு விருந்தினர் அருள் தந்தை அருள்நாதன், கல்விக்குழு மேலாளர் கடலூர் கலந்து கொண்டு சிறப்பு நற்செய்தியை வழங்கினார். உலக அமைதிக்காகவும் நாட்டு நலனுக்காகவும் ஏழை எளிய மக்களின் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் ஏற்றமிகு வாழ்வும் சாதி மதம் இனம் மொழி வேறுபாடு இன்றி சமதர்ம சமுதாயம் அமைந்திடவும் இன்பம் பொங்கும் ஆண்டாக அமைந்திடவும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் புத்தாடை உடுத்தி கேக் வெட்டி வான வேடிக்கைகள் நிகழ்த்தி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இதேபோல விருத்தாச்சலம் அடுத்த கோணான்குப்பம் பெரியநாயகி திருத்தலம், விருத்தாச்சலம் ஆற்காடு லூத்தரன் திருச்சபை மற்றும் விருத்தாச்சலம் பகுதியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது.